இப்போ நம்ம முள்ளங்கி சாம்பார் செய்ய போகிறோம். அது பருப்பு நல்லா அலசி வச்சாச்சு. அது கூட கொஞ்சம் உப்பு போட்டு தக்காளி பழத்தையும் உள்ளே போட்டு நம்ம வேக வச்சு வச்சுக்கலாம். வேக வச்சு வச்சுக்கலாம். முள்ளங்கி சாம்பாருக்கு தேவையான பொருள் வந்து இந்த பச்சை மிளகாய், பூண்டு, சின்ன வெங்காயம், ரெண்டு முள்ளங்கி. இந்த முள்ளங்கியை நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். முள்ளங்கி கட் பண்ணி வச்சாச்சு. பச்சை மிளகாய் கீறி வச்சாச்சு. வெங்காயம் ரெண்டு ரெண்டாக கீறி வச்சாச்சு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டே தாளித்து விட்டுடலாம். எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். இப்போ கடாயில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கோம். கடுகு போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டே தாளித்து விட்டுடலாம். கடுகு போட்டாச்சு. இப்போ கடுகு வெடிச்சிச்சு. வெங்காயம் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் உள்ளே போட்டுக்கலாம். பூண்டையும் உள்ளே போட்டுக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச முள்ளங்கியும் போட்டுக்கலாம். ஏற்கனவே பருப்பில் கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். இப்போ இந்த காய்கறிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். மூடி போட்டு வேக விட்டுடலாம். இந்த நேரத்தில் கொஞ்சம் காயத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் போட்டுக்கலாம். சாம்பார் பொடி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இது கூட கரைச்சி வச்ச புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். ஒரு சின்ன எலுமிச்சை பழ அளவு கரைச்சி வச்ச புளி தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க விடலாம். இப்போ இது நல்லா கொதிக்குது. இதை நம்ம வேக வச்ச பருப்பு கூட ஊற்றிடலாம். இந்த பருப்பை நம்ம நல்லா கரண்டியை வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். நல்லா மசிச்சு விட்டாச்சு. இது கூட நம்ம அந்த வேக வச்ச தண்ணியை நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ இந்த காய்கறியெல்லாம் இந்த பருப்போடு சேர்ந்து கொஞ்சம் வெந்துடும்.
மூடி போட்டு நம்ம வேக விட்டுடலாம். நல்லா கொதிக்குது பாருங்கள். கொஞ்சம் காய் நல்லா வேக வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். இப்போ முள்ளங்கி சாம்பார் ரெடி ஆகிட்டு. முள்ளங்கி எல்லாம் நல்லா வெந்துச்சு, நல்லா வெந்துச்சு. இப்போ சாம்பார் ரெடி ஆகிட்டு. உங்களுக்கு எவ்வளோவா திக்காக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் வைங்க. தண்ணியாக வேணால் இப்போவுமே ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா ரெடி ஆகிட்டு. பச்சை வாடை எல்லாம் போயிட்டு சாம்பார் இப்படி தான் நாங்கள் எங்கள் வீட்டில் வைப்போம்.